எப்போ மாவு அரைச்சாலும் முதல் நாள் இட்லி தான் செய்வேன், ரெண்டாவது நாள் தான் தோசை செய்வேன். இப்போல்லாம் வந்து இட்லி சாப்பிட்டே ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. மாமியார் காலையிலே வேலைக்கு போகிறதால ஏழு மணிக்கெலாம் அவங்களுக்கு வந்து டிஃபன் ரெடி ஆகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு அடுப்பு பற்ற வச்சு அதில் ஒரு அடுப்பில் இட்லியும் ஒரு அடுப்பில் சோறும் வைக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நேரமாக எழுந்துக்கவும் முடியல. ஏன்னா எந்த டைமில் யானை வரும், புலி வரும், சிறுத்தை வரும் அப்படின்றது தெரியல. அதனால தான் ஸோ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு தோசையும் கடலைக்கறியும் செஞ்சுருந்தேன். பொரியல் வந்து பயிரும் வந்து பாவக்காயும் சேர்த்து பொரியல் செஞ்சுருந்தேன். நேற்று நைட்டு வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருந்தது, அதையே வந்து பார்த்திங்கன்னா குழம்பா செஞ்சு எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் ஆஃபீஸ்க்கு. அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா இன்றைக்கி காலையில் வெடிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு யானை திரும்பவும் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நடந்து போயிருக்கு. அதனுடைய கால் தடம் தான் இது எல்லாமே. உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து தெரியுது, உங்களுக்கு புரியுது அப்படின்றது தெரியல. இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பலா மரத்தில் தான் பலாப்பழம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கு. பட் ஆனால் அதில் பலாப்பழமே இல்லை, எல்லாமே காலியாயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.